வணக்கம். நண்பர் ஒருவர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு ரயிலில் வந்து இறங்கினார். வடபழனி தாண்டி போக வேண்டும். ஆட்டோ பிடித்தார். நான்கரைக்கெல்லாம் அவர் வீட்டு வாயிலுக்கு ஆட்டோ வந்துவிட்டது. ஆட்டோ கட்டணம் இருநூற்றி முப்பது ரூபாய். பர்ஸை எடுத்து பார்த்தார். என்ன சங்கடம், ஐநூறு ரூபாய் நோட்டு தான் இருந்தது. சில்லறை இல்லை. ஆட்டோ ஓட்டுநரிடம் ஐநூறு ரூபாயை கொடுத்து மீதியை கேட்டார். நீங்கள் தான் சார் முதல் சவாரி, என்னிடம் சில்லறை இல்லையே என்றார் ஓட்டுநர். அதிகாலை நான்கரை மணிக்கு எந்த கடையும் திறந்திருக்காது. யாரிடம் போய் சில்லறை வாங்குவது? யோசித்த நண்பர் பெருமூச்சுடன், சரி, மீதி உன்னிடமே இருக்கட்டும் என சொல்லிவிட்டார். ஆட்டோ ஓட்டுநர் அவரின் செல்பேசி எண்ணை கேட்டு வாங்கி கொண்டார். காலை பத்தரை மணி இருக்கும். நண்பரின் செல்பேசியில் அவருக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. குறுஞ்செய்தி அனுப்பியவர் அந்த ஆட்டோ ஓட்டுநர் தான். குறுஞ்செய்தியில் இடம்பெற்றிருந்த தகவல் என்ன தெரியுமா? உங்களுக்கு நான் தரவேண்டிய மீதி தொகை ரூபாய் இருநூற்றி எழுபதுக்கு உங்கள் செல்போனில் ரீசார்ஜ் செய்துவிட்டேன், நன்றி என்று இருந்தது. மிகுந்த வியப்படைந்த நண்பர் தன் செல்போனையே தன் கண்ணில் ஒற்றி கொண்டார். ஆட்டோ ஓட்டுநர்கள் மீட்டருக்கு மேல் பணம் கேட்பதையே முன்னிலைப்படுத்தி சொல்கிறோம். அவர்களிடையே இப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நாம் சொல் சொல் மனிதர்களை பற்றி சொல்வதற்காகத்தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.